super star rajinikanth இப்போது lokesh kanagaraj இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அவர் நடித்த coolie படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம nelson ஓட jailer two படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை தயாரிக்கிறதும் அதே சன் பிக்சர்ஸ் தான். ஸோ இப்படி coolie ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. jailer படத்தோட ஷூட்டிங் அதிரி புதிரியாக போயிட்டு இருக்கும்போது தான் அவருடைய அடுத்த படம் என்னவா இருக்கும்போது பல கருத்துக்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அதெல்லாமே உண்மையும் தான். மணிரத்னம் கூட படம் பண்ணலாம் அப்படின்னு ரஜினி விருப்பப்பட்டார். சில வருடங்களாக எடுத்த முயற்சியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ தக்லை முடிச்சுட்டு ஒரு சின்ன படம் பண்ணிட்டு ரஜினி இயக்கலாம் அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போன மாதம் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தக் லைஃப் வந்து ரிசல்ட் மோசமானதால ரஜினி அவர்கள் பின்வாங்கிட்டாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தெலுங்கு இயக்குனரும் பார்த்தீங்கன்னா ரஜினியை வச்சு கமிட் பண்ணிட்டாரு. அந்த படத்தை தயாரிக்க போகிறது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனம், பிரம்மாண்டமான தயாரிப்பு நிறுவனம். இதுதான் அடுத்தது jailer டூக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதுவும் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நமக்கு மீண்டும் மீண்டும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னா ரஜினியோட jailer டூக்கு அடுத்ததாக இயக்க போகிற ஒரே இயக்குனர் யார் அப்படின்னா அது வந்து H.வினோத் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஏன்னா H.வினோத் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், அவர் படங்களில் வந்து சமூக கருத்துக்களும் அடங்கியிருக்கும், அதே சமயத்தில் ஹீரோயிசமும் இருக்கும், அதே சமயத்தில் எல்லாருக்குமான ஒரு படமாக இருக்கும், கண்டென்ட்டும் இருக்கும், சமூக கருத்து இருக்கும், கமர்ஷியலாகவும் இருக்கும், ஹீரோயிசத்துக்கும் வேலை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பேக்கேஜ் உள்ள ஒரு இயக்குனரை எந்த ஹீரோ தான் விரும்பாமல் இருப்பாங்க? ஸோ கமல் அவர்கள் ஒரு ஒரு வருஷம் உட்கார வச்சு அவர் அனுப்பிட்டாரு, அது வேற விஷயம், கமல் டிபார்ட்மெண்ட் வேற. ரஜினி மாதிரியான ஒரு ஹீரோக்கு H.வினோத் மாதிரியான ஒரு இயக்குனர் வந்து கிடைச்சா வந்து எவ்வளோ பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இதுதான் நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து jailer two ஷூட்டிங்கில் நம்ம ரஜினியை சந்தித்து ஒன்லைன் சொன்ன H.வினோத் அவர்கள் இப்போ முழு கதையும் சொல்லி ஓகே பண்ணிட்டாராம். ரஜினியோட மனதிலையும் H.வினோத் கூட ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிறதான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ jailer two படத்துக்கு அப்புறம் H.வினோத் டைரக்ஷனில் தான் ரஜினி அவர்கள் நடிக்க போறாரு அப்படிங்கிறது கிளியராகவே தெரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் இந்த படத்தை தயாரிக்க போகிறது நிச்சயமா லைகா ப்ரொடக்ஷனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட உறுதியான தகவல். ஸோ கடைசி நேரத்தில் சன் பிக்சர்ஸ் பண்ணுறாங்களா இல்லை லைக்கா பண்ணுறாங்களாங்கிறது தெரியும். ஆனால் இப்போதைக்கு தொண்ணூறு சதவீதம் அந்த படத்தை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி அப்படிங்கிறதா உண்மை. ஸோ நீங்கள் இது குறித்து, இந்த காம்பினேஷன் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.